Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. So என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்த எழுபத்தி இரண்டு மணி நேரங்கள், அதாவது three days, next three days உங்கள் பர்சனுடைய ஃபீலிங்ஸ் டுவர்ட்ஸ் you, உங்களை பற்றின அவங்களுடைய ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ அந்த கா நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க. ஸோ that இந்த கார்டோட என்னோட நீங்கள் வந்து ஈஸியாக கனெக்ட் ஆகிக்க முடியும், ஒரு கனெக்ஷன் வந்து உருவாகும். ஓகேவா? So let us see. So next seventy two hours உங்கள் பர்சனுடைய ஃபீலிங் டுவர்ட்ஸ் என்ன பார்க்கலாம். Please spirit, what about my collective person feeling towards my collective? அவங்களுடைய ஃபீலிங்ஸ் என்னவா இருக்குதுன்னு பார்ப்போம். Mistrust, your doubt is killing trust between us. உங்களுக்கு மேபி உங்கள் பர்சன் மேலே ஒரு நம்பிக்கையின்மை வந்திருக்கலாம், ஒரு டவுட் வந்திருக்கலாம். ஓகேவா? ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூ இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. சில பேருக்கு உங் நீங்கள் உங்கள் பர்சனை டவுட் பண்ணுறது அவங்களுக்கு வந்து ரொம்ப ஊண்டிங்காக இருக்குது. சில பேருக்கு அவங்க உங்களை டவுட் பண்ணுற மாதிரி இருக்கலாம் ரேராக. ம் ஓகே. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் நம்பணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. முதல் நாள் பார்க்கும்பொழுதே அவங்க அவங்க மனசை உங்கள்கிட்ட பறி கொடுத்துட்டாங்க. அதை நீங்கள் வந்து பத்திரமா பாதுகாக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஓகே, அவங்களுடைய ஃபீலிங்ஸ் வந்து அப்படி தான் இருக்குது. Foundation, our love has no expiry date, I want to grow older with you. அதாவது இந்த லவ் எப்போவுமே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? வயதானா கூட கண்டினியூ ஆகும். ஸோ அந்தளவுக்கு இந்த லவ் வந்து ஒரு ஸ்ட்ராங்கானது அப்படின்னு நினைக்கிறாங்க. I am dreaming about you right now, feeling so close. So கண்டிப்பாக இப்போ உங்களை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க, கனவு காண்றாங்கன்னு கூட சொல்லலாம். ஓகே, எப்போவுமே உங்கள் உங்கள் நினைவாகவே அவங்களுக்கு இருக்குது. ரொம்ப க்ளோஸராக உங்களை ஃபீல் பண்ணுறாங்க. மேபி நீங்களும் ஃபீல் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒருத்தர் அந்தளவுக்கு ஃபீல் பண்ணும்போது கண்டிப்பாக அது உங்களாலேயும் உணர முடியும். டெசிஷன் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ரைட், இந்த ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக ஒரு டெசிஷன் எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நினைக்கிறாங்க. What about their feeling towards you? Weakness, உங்களை இழந்துருவோமோ அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்குது. அதுதான் அவங்கள்ட்ட இருக்கிற ஒரே வீக்னஸ். உங்களை அவங்களால let go பண்ண முடியாது. நீங்கள் அவங்கள விட்டு விலகி போகிறதும் அது வந்து அவங்களால அலோ பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. Wow.
மெமரிஸ், கண்டிப்பாக உங்களை ரொம்பவே மிஸ் பண்ணுறாங்க. I am missing you badly right now. ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. பழசெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. அது ரொம்ப அவங்க மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்குது. நீங்கள் பழகுனது, பேசினது, போனது எல்லாமே, everything. I am always with you in your difficult time. உன்னுடைய கஷ்ட காலங்களில் நான் வந்து உன் கூட இருப்பேன், சப்போர்ட் பண்ணுவேன், பண்ணணும், இனிமேல் பண்ணுவேன் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ உங்கள் உங்கள் லைஃப்பில் அவங்க வரணும்னு நினைக்கிறாங்க. கடைசி வரைக்கும் இந்த இந்த ரிலேஷன்ஷிப் வந்து வயசானதுக்கப்புறமும் நம்மளுடைய அன்பு அப்படியே இருக்கும். நான் எப்போவுமே வந்துட்டு உனக்கு சப்போர்ட் பண்ணணும் இனிமேல் உன் லைஃப்பில் கஷ்ட காலங்களெல்லாம் அப்படின்றது தான் அவங்க சொல்ல விரும்புகிறாங்க. Okay, loyalty. Do not try to be perfect, just be true. So உண்மையாக இருந்தால் போதும். ஓகே, இந்த ரிலேஷன் லவ் ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக உண்மையாக இருக்கணும் அப்படின்றது ரெண்டு பேருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கலாம். ஓகே, பெர்ஃபெக்ட் அப்படின்றத விட ட்ரூ அப்படிங்கிறது தேவை. ஓகே, உண்மையாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு அவங்களும் எதிர்பார்க்குறாங்க. So now let's see using tarot card. What about their feeling towards you? Hangman. அதான் மெமரிஸ்னு வந்தது இல்லையா, பாஸ்டெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க, அதையே நினச்சிட்டு இருக்காங்க. அது கொஞ்சம் அவங்களுக்கு விஷயங்களை புரிய வைக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு தான். ஓகே, ஸோ சில பேர் வந்து இது வரைக்கும் பாஸ்டே நினச்சி பாஸ்டில் நடந்த கசப்பான நினைவுகளை நினச்சி ஒரு முடிவு எடுக்க முடியாமல் அடமண்டாக இருந்திருந்தா இப்போது அது மாறுது. அவங்களுடைய நோக்கம் வந்து மாறுது. அவங்க விஷயங்களை வந்து தெளிவாக பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் வந்து இருக்கிற பிரச்சனையெல்லாம் நீங்கி காம் ஆகணும், ஒரு அமைதியான டைரக்ஷனை நோக்கி போகணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. அதிகமாக போராடுற மாதிரி கூட அவங்க ஃபீல் பண்ணலாம். பொறுமையாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் மேலே வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அவங்களுக்கு. கண்டிப்பாக ஒரு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. Okay, again death card. So I mean இங்கே உள்ள ஒரு மீனிங், எல்லா விஷயங்களும் ஒரு எண்டுக்கு வரணும், இதில் உள்ள கஷ்டங்கள். ஓகே, பயம் இல்லை ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூ எதுவாக இருந்தாலும் அது ஒரு முடிவுக்கு வரணும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு நியூ பிகினிங் வேணும். நீங்கள் ஒரு சில விஷயங்களை மேபி பிடிவாதமாக இருக்கீங்களான்னு தெரியல, அந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. போராடுறதும் வந்து ஸ்டாப் பண்ணணும், ஒரு நியூ பிகினிங் வேணும்னு நினைக்கிறாங்க. பட் அவங்களுடைய ஃபீலிங்ஸ் வந்து ஹைட் பண்ணுறாங்க. எதனால் ஹைட் பண்ணுறாங்க? ஸ்டில் பொறுமையாக வெயிட் பண்ணுறாங்க. ஓகே, சில விஷயங்கள் அவங்க நினைக்கிற மாதிரி நடக்கணும்னு எதிர்பார்த்துட்ருக்கலாம். சில பேருக்கு ஃபினான்ஷியலி அவங்க ஏதோ ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு சிலருக்கு. அண்டு மீதி பேர் எப்படின்னா வா ஸோ ஒரு மேரேஜ் பண்ணிக்கணும், கமிட்டட் ஆகணும், கண்டிப்பாக வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு கமிட்மெண்ட் வேணும்னு தான் நினைக்கிறாங்க. It's nice இல்லை, பட் பொறுமையாக வந்து நடக்கும். அதிக காலமாக கூட அவங்க வெயிட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர் நினைக்கலாம் உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குதோ அப்படின்னு அவங்க நினைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. அந்த மாதிரி நினைக்கிறாங்களான்னு பாருங்கள். அந்த மாதிரி ஒரு தாட் இருந்தால் அதை வந்து நீங்கள் கிளியர் பண்ணி அந்த தாட்டை கிளியர் பண்ணுறது நல்லது. ஓகே, ஸோ அவங்க வெயிட் பண்ணலாம். மேபி சில விஷயங்கள் தெரியணும், இல்லை ரகசியம் இருக்குது தெரியணும் கூட நினச்சி கூட அவங்க வெயிட் பண்ணலாம். ஒரு சிலர் ஒரு சிலர் நீங்களும் பொறுமையாக இருங்க, பொறுமையாக நம்ம போராடுவோம், போராடி மேரேஜ் பண்ணுவோம் ஃபேமிலியோட ஒரு சம்மதத்தோட அப்படின்ற மாதிரியும் இருக்கலாம். எஸ், ஒரு சிலர் நீங்கள் இமோஷ்னலி டிட்டாச்டாக இருக்கிறீங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பார்க்கு நீ இல்லை நீங்கள் தான் முடிவு எடுக்கணும் அப்படின்னும். King of swords, ten of wands. ஒருத்தருக்கு ஒருத்தர் இமோஷ்னலி டிட்டாச்டாக இருக்கிறது கூட அவங்களுக்கு ரொம்ப அந்த பேர்டனாக தான் இருக்குது. ஓகே, ஸோ ஜஸ்ட்டு ஸ்டில் அவங்க வந்து ஏதோ ஒன்று எதிர்பார்த்து கொஞ்சம் எஃபர்ட் போட்டிருக்கலாம், அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கலாம். ஒரு சிலர் வந்து மேரேஜ் ரிலேட்டடாகவும் அவங்க வீட்டில் கூட சொல்லியிருக்கலாம், சொல்லிவிட்டு அதுக்காக கூட வெயிட் பண்ணிகிட்ருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, ம் ஸோ ரெண்டு பேருமே வந்து உண்மையை புரிஞ்சு ஒரு டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. லாங் டிஸ்டன்ஸாக இருக்கிறது கூட ஒரு பேர்டனாக அவங்களுக்கு இருக்குது. ஒரு சிலர்லாம் ரெண்டு பேருமே வந்து அந்த king of swords, queen of swords ஷார்ப்பான வேர்ட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுக்கு அது அவங்களுக்கும் பேர்டனாக இருக்குது. பொலைட்டாக பேசணும், அன்பாக பேசணும் அப்படின்னு கூட அவங்க எதிர்பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பும் தெரியுது.
ஸோ கண்டிப்பாக வந்து அவங்க பொறுமையாக வெயிட் பண்ணுறாங்க, கமிட்டடு ரிலேஷன்ஷிப்காக வெயிட் பண்ணுறாங்க, பொறுமையாக தான் வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, ஸ்டில் அவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, மெமரிஸ் எல்லாம் இருக்குது. எஸ், அவங்க உங்களை மிஸ் பண்ண விரும்பலை. Right, have a good day. Thank you for watching. I'll meet you in my next video. Take care. Bye bye.